Welcome back guys. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கபாலீஸ்வரர் கோவில் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னையிலே இருக்கும், மதுரையிலையும் நிறைய இடத்துல இருக்குது. இங்கே புதுசாக மதுரையில் ஒரு இடத்துல லொக்கேஷனில் என்ன இருக்குன்னா கபாலீஸ்வரி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவுட்டர் சைடில் இப்போ வந்து எப்படின்னா இப்படி இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு சைடு ஃபுல்லாக தண்ணியாகவும் ஒரு சைடு ஃபுல்லாக மரமாகவும் அதுக்கு மத்தியில் வந்து ஒரு 572 படி இருக்குது. மேலே 572 படி மேலே போயிட்டு மலை மேலே ஏறி போயிட்டு அந்த அம்மனை பார்க்குற மாதிரி ஒரு கோயில் இருக்குது. அதான் ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற மாதிரி ஒரு க்யூரியாசிட்டி எனக்கு வந்துச்சு. அதான் வந்து இந்த பாட்டில் வந்து நம்ம இந்த கோயிலை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா க்ரியேட் ஆச்சு. சரி ஓகே வாங்க ஒன்று ஒன்றா போயிட்டே இருப்போம். நிறைய இடத்துல உங்களை காமிச்சிட்டே போகிறேன். அப்படியே அந்த கோயிலை பார்த்துட்டு அந்த கோயிலோட விவரத்தை பற்றியும் நிறைய அந்த விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த பார்ட்டை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஒரு கண்டினியூஸாக ஒரு 20 மினிட்ஸ் நம்ம இந்த வீடியோ கவர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். அப்படியே இங்கே வந்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு ரயில்வே கேட் இருந்துச்சு. ரயில்வே கேட்லேருந்து தாண்டி வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நான் இங்கே உள்ள ஒரு சந்து மாதிரி போகுது. உள்ளே வந்து சந்து மாதிரி போயிட்டு அங்கேருந்து கண்டினியூஸாக ஒரு 572 சம்திங் அந்த மாதிரி ஒரு படி இருக்கான். அந்த படி மேலே ஏறி போனால் தான் அந்த கோயிலை வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியுன்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே பார்ப்போம். ஃபஸ்ட் நான் அந்த திண்ணையும் அந்த படியும் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிச்சிடுறேன். திண்ணை இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. திண்ணையிலேருந்து அப்படியே நேராக படி மேலே போகுது. படி மேலே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக இந்த மலை மேலே இருக்குன்னாங்க. மலை மேலே வந்து இந்த மாதிரி கோயில் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே வாங்க போகலாம். செப்பலை இங்கேயே கழட்டிடலாம்னு நினைக்கிறேன். செப்பலை இங்கேயே கழட்டிட்டு மேலே போவோம். மேலே போட்டிருக்கு பாருங்கள், கபாலீஸ்வரி அம்மன் அலங்காரி அம்மன் திருக்கோயில், நுழைவாயில் மாடக்குளம். இங்கே எடுத்தோடனே படி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் அங்கே இருக்குது. ஏரியெல்லாம் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப சின்னதாக, ஏறுறதுக்கும் ஈஸியாக, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரெண்டு பக்கம் இந்த மாதிரி மரம் இருக்கிறது பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது, நல்ல ஒரு ஃபீல் குட்டாக இருக்குது. அப்படியே ஏறி போக வேண்டியதான். அப்படியே நீங்களும் பார்த்துக்கிட்டே வாங்க. அங்கே பாருங்கள் மேலே 75, ஆல்மோஸ்ட் 100 ரீச் பண்ணிட்டோங்க. 100 ரீச் பண்ணிட்டோம். இங்கே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஆல்மோஸ்ட் 200 வந்துட்டோம். சும்மா நான் கவர் பண்ணிட்டு வீடியோக்கு மட்டும் கவர் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். 250ங்க, 250 அச்சீவ் பண்ணியாச்சு. அப்படியே மேலே போயிட்டு மேலே ஒரு திண்ணை தெரியுதுல, அங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ஆமாம். சொல்லுங்கள் சவுந்தரபாண்டி அண்ணா, இப்போ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரீங்களா?
இப்போ தான் ஃபஸ்ட்டு வர்றேன்.
ஓ சரி சரி சரி. இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா அந்த கோயிலுக்கு?
இதுக்கு முன்னாடி பார்த்தேன், வந்திருக்கேன். அது கீழே அடிவாரம் வரைக்கும் வந்திருக்கேன்.
அந்த கீழே அந்த பாம்பு புத்து அது இதுன்னு இருக்கே.
ஆமாம் ஆமாம், அந்த முத்தையா கோயில் வரைக்கும் வந்திருக்கேன்.
ஓ சரி,
கீழே ஐயனார் கோயில் அடிவாரம்
அது வரைக்கும் வந்திருக்கீங்க. இப்போது வந்து நீங்கள் வந்து 200 கிட்டத்தட்ட 275 படி பக்கத்தில் வந்திருக்கீங்க.
75 படி வந்திருக்கு.
இப்போ மேலே போக போகிறீங்க அடுத்து.
ஆமாம், கோயில் நட திறந்துருக்காதுன்னு சொல்கிறாங்க.
ஆ
இருந்தாலும் போய் பார்த்துட்டு வருவோம், மேலே வரைக்கும் போவோம் அப்படின்ட்டு.
சரி சரிண்ணா, ஓகே ஓகே ஓகே. அதான் இப்போ வெள்ளிக்கிழமை சொல்லியிருந்தாங்க, வெள்ளிக்கிழமை மட்டும்தான்.
வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் திறப்பாங்க.
அதுக்கு மேலே?
அதை அடைச்சிடுவாங்க, அவ்வளோதான்.
சரி சரி.
ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருப்பாங்க போல.
ஓ சரி சரி, ஓகே ஓகே ஓகே. நிறைய பேர் வராங்க, கீழேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ, அது சின்ன பசங்க, இங்கே உள்ள லோக்கலில் உள்ள பசங்க, அவங்களுக்கு விளையாட்டாக இருக்கும்.
சரி ஓகே.
இது வரைக்கும் மேலே வரையும் போயிட்டு வர்றது வைக்கிறது நமக்கு வேணால் புதுசாக தெரியுது.
ஓ மேலே போய் பார்க்கணும் எனக்கும் ஆசையாக இருக்குது, போய் பார்ப்போம்.
வாங்க போய் பார்ப்போம்.
ஆ சரி ஓகேண்ணா.
Thanks.
இப்போ தாங்க ரெஸ்ட் எடுத்து முடிச்சிட்டோம். ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு திரும்ப ஏறலாம்னு சொல்லிட்டு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டு பேரும் இப்போ ரெஸ்ட் எடுத்தோம். இவர்கிட்ட கொஞ்சம் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கவர் பண்ணேன். கவர் பண்ணிவிட்டு இப்போ ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போ 275வது படி போயிட்டுருக்கோம். 325, 350, ஆல்மோஸ்ட் 375 முடிச்சாச்சு. 400வது வந்தாச்சு. இந்த படியிலே கொஞ்சம் உட்காரும். மேலே உச்சி வெயில்.
இல்லை, இந்த படி கட்டக்கத்தெல்லாம் ஏறுதுல்ல.
ஆ ஐயோ இன்னும் ஏறுதா? 425, 425 கவர் பண்ணிட்டோம். 525. சரி ஓகே ஏறுவோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தானே. இந்த தெரியுதுங்க கோயில்.
சரி, ஆனா நம்ம போண்டா சொல்லுவாங்க.
550 கவர் பண்ணிட்டேன். 558ங்க மொத்தம். இங்கே மேலே கோயில் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பனிமூட்டமாக இருக்குது. எல்லா ஊரும் கீழே இருக்கிற எல்லா ஊரும் தெரியுது ஆக்சுவலாக. பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி தாங்க இருக்குது. ஆக்சுவலாக கோயில் பூட்டியிருக்கு. அவர் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் மட்டும்தான் இருக்கும், மத்தியானம் இருக்காதுன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லா நாளும் பூட்டி இருக்குன்ட்டாங்க. உள்ளே போய் பார்ப்போம்.
இங்கேருந்து ஒரே ஒரு ஸ்னாப் எடுக்குது.
அந்த ஒரு நிமிஷம்.
ஏய் வாங்க போமா பிரபா, கீழே இறங்கிட்டு.
இதுதான் கபாலீஸ்வரி அம்மன்.
ஓகே.
அது வந்து ஈடாடி ஐயனார் கோயில் குதிரை.
இதுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்கு, அது வர்றவும் வரும்.
கோயில் பெரிய கோயில், வர்ற வழியில் பெரிய கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலோட குதிரை.
ஓகே. இதுதான் ஆக்சுவலாக வந்து இப்போது நம்ம பார்க்குற கபாலீஸ்வரம்.
கபாலீஸ்வரர்
சேம் இதே உள்ளே இருக்குது. ஓகே. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது.
அலங்காரி அம்மன்.
அலங்காரி அம்மன் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக வந்து உண்மையான நேம் வந்து
கபாலி.
கபாலீஸ்வரி அம்மன் கோயில். கோயில் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. சரியான காற்று அடிக்குதுங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான காற்று அடிக்குது. கீழே போயிட்டு நம்ம ஒரு ஏன்னா ஒரு 1000 அடி இருக்கும், 1000 அடி இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 800ஆச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
800ஆச்சும் இருக்கும் குறைஞ்சபட்சம் அடி. கீழே போனோடனே ஒரு இது குளம் இருக்குது, அதில் போயிட்டு நம்ம ஜாலியாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். கோயிலை பார்த்துட்டு வந்தாச்சு. அப்படியே கீழே இறங்க வேண்டியதான். மேலே ஏறுறதை விட கீழே இறங்குறது ரொம்ப ஈஸின்னு உங்களுக்கே தெரியும். சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிட்டு இன்னொன்று உங்களுக்கு காட்டுறோம், போய் அதையும் காமிச்சிட்றேன்.
இங்கே பாம்பு புத்து இருக்கு பாருங்க. உள்ளே எதுவும் பாம்பு இருக்குமா? வந்து நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இந்த அன்னை கூட வந்து நம்ம குளிக்க இடம் காட்டுறேன்னாரு. போயிட்டு அவரை கூட போயிட்டு நான் மட்டும் தனியாக போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு. ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. நன்றி. Thanks. பார்க்கலாம். சரி. அப்படியே இங்கே ரயில்வே கேட்டை தாண்டி இப்படி உள்ளே வந்தோம்னா ஃபுல்லாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. செம்ம குளியல் போட்டுக்கிட்டு இருக்காங்க, செம்ம ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் போனோடனே இவங்க எல்லாரும் கிளம்பிடுவாங்களாம். கிளம்புனோடனே நம்ம மட்டும் தனியாக போய் குளிப்போம்.
எல்லா பசங்களும் குளிச்சு முடிச்சுட்டாங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது குளம். சரின்ட்டு நம்ம குளிக்கலாம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. பல்லு விளக்கிட்டு அப்படியே நம்ம குளிச்சுட்டு அப்படியே அந்த கோயிலுக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போயிட்டு சார்ஜு போடணும். ஃபோன் சார்ஜே இல்லை. அது போயிட்டு சார்ஜ் போட்டு எடிட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து அப்லோட் செய்யப்படும்.
ஒரு வழியாக குளிச்சு முடிச்சாச்சுங்க. குளிச்சு முடிச்சுட்டு இப்போது பேக்கப் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கேன். பேக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம போயிட்டு அந்த ஐயனார் கோயிலில் போயிட்டு ஏதாவது பிரசாதம் எதாவது இருந்தால் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம நெக்ஸ்ட்டு போக வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சங்க சேனலுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்து நம்ம அடுத்தடுத்த இடங்களெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஸோ thank you for வாட்சிங்.